வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அமெரிக்க டாலரை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா அப்பப்போ சரிஞ்சாலும் அது தொடர்ச்சியாக எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவுக்கு மேலே, அதாவது குறிப்பாக சொன்னால் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படிங்கிற ரேஞ்சிலே இருக்குது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து எண்பத்தி நான்கு ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதங்களை உயர்த்தலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் போயிட்டு இருக்கிறதுனால தங்கம் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து நமக்கு அமெரிக்க டாலரை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை இன்னைக்கு தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக இருக்கு. இதே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரமா இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துல இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காயிரத்திலிருந்து நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து முந்நூற்றி நான்கா இருக்கு. எட்டு கிராம் நமக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டா இருக்க எட்டு கிராமோட விலை. மேலும் நமக்கு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சா இருக்கிறது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ முன்னாடி நம்ம எட்டு கிராமோட விலையை பார்த்துட்டு பார்க்கலாம். ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபதா இருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி மூன்றாயிரத்துல இருக்கிறது. மேலும் நமக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரெடிக்ட் பண்றாங்க இல்லையா, இதற்கு முக்கியமான மேலும் சில காரணங்கள் இருக்கு இல்லையா, அந்த காரணங்களை இப்போ பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலே தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுது. அதை சார்ந்துதான் வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு வந்து உருவாயிருக்குன்னு சொல்ல முடியும். இதே வேளை அமெரிக்க டாலரை பத்தி முழுசா பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசாவிலிருந்து இதே வேளையில் எண்பத்தி நான்கு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இங்கு உருவாகியுள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் வெள்ளியின் விலை.